ஹாய் அன்புள்ளங்களே, இன்று ஒரு தகவல். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் அல்லது பழனி முருகர் கோயில் பஞ்சாமிர்தத்துக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. முருகனது சிறப்புடைய கோயில்களில் ஒன்றாகும். தமிழ்நாட்டு அரசின் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் பராமரிப்பில் இக்கோயில் இயங்குகிறது. இது தமிழ்நாட்டின் மதுரையிலிருந்து நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனியில் அமைந்துள்ளது. இங்குள்ள முருகன் சிலை போகன் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. முருகனது கோயில் குன்றின் உச்சியில் அமைந்துள்ளது. முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாகும். இக்கோயிலுக்கு V V C R Murugesa Mudaliar என்பவரால் தேவஸ்தான கல்லூரிக்கு இலவச இடம், தங்கத்தேர், வைரவேல், தங்கமயில் வாகனம், விஞ்சுமின் இழுவை வாகனம் ஆகியவற்றை நன்கொடையாக செய்து கொடுத்தார். முருகன் சிலையின் சிறப்பு. முருகனின் சிலை நவபாசனத்தால் சித்தர்களில் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டது. நவபாசனம் எனப்படுவது ஒன்பது வகையான நச்சுப் பொருட்கள் சேர்ந்தது. இந்த நவபாசன சிலை மீன்களைப் போன்ற செதில்களை கொண்டதாக கூறப்படுகிறது. தற்பொழுது இந்த சிலை சிறிது பழுதடைந்துள்ளது. இரவில் இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு, அதாவது சந்தன காப்பு, காலையில் விஸ்வரூப தரிசனம் காணும் அனைத்து அடியர்களுக்கும் சிறு வில்லை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது மிகச் சிறந்த மருத்துவமாகவும் கருதப்படுகிறது. கேரள மாநிலத்தில் எலபத்த வீடு என்ற ஊரை சேர்ந்த அடியவர் ஒருவர் சுமார் நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே காவடியை சுமந்து வந்தார். மரம் மற்றும் அலுமினியத்தை கலவையாக தயாரிக்கப்பட்டது. இதுவே முதல் காவடியாகும். மலை உச்சியில் போகர் சமாதி பகுதியில் இந்த முதல் காவடியை தற்போது வரை பத்திரமாக பாதுகாத்து வருகின்றனர். பழனி முருகர் கோயிலில் தைப்பூச விழா, பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இது போன்ற பல சிறப்புகள் பழனி முருகர் கோயிலுக்கு உண்டு. அதில் சிலவையே இவை.